வணக்கம் மக்களே, நான் சத்யவர்ஷா, சமூக ஆய்வாளர் மற்றும் அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை நிலைநிறுத்துவதற்குரிய அங்கமாக ஒவ்வொரு பகுதிகளாக எடுத்துரைக்கப்பட வேண்டுமானால், இங்கு நம்மை விட மூத்தவர்களாக இன்றைக்கு நமக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களே ஒரு அடுத்த கட்சியினுடைய ஒரு தேவையற்ற பதிவுகளை எடுத்து வந்து அவதூறாக பேசுவது என்பது ஒரு நிலைப்பாடான கருத்து அல்ல. மக்களுக்குரிய நலத்திட்டங்களை எடுத்துரைப்பதும் மக்களுக்கான ஒரு நல்ல சட்டத்திருத்தங்களை ஏற்படுத்துவது மட்டுமே ஒரு நல்ல அரசியல் அமைப்புக்கு உண்டானது. இன்றைக்கு நமக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு நல்ல தலைவர்களாக நம்மை வழிநடத்தப்பட வேண்டும். நம்மளுடைய இளைய சமுதாயம் மற்றும் நாளைய சமுதாயத்துக்கு ஒரு முன்னெடுத்துக்காட்டான அனைத்து கட்சிகளுமே வழங்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான அனைத்து மக்களின் ஒரு எளிய மகளாக வேண்டுகோளாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.